Hello friends, welcome to my channel. நாம் இப்போ பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான ரொம்பவே டேஸ்டியான தேங்காய்பூ pidi kolukkattai. இது ரொம்பவே ஈஸியான ரெசிபி, ரொம்ப டேஸ்டியான ரெசிபியும் கூட. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது எப்படி செய்யலாங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். நம்ம 1/4 கிலோ அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கோம். நீங்கள் இன்ஸ்டன்ட் மாவு எடுத்துக்கலாம். இது நான் வீட்டிலேயே அரைச்ச அரிசி மாவு தான். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம். 4-5 டீஸ்பூன் நம்ம சுகர் சேர்த்துருக்கோம். இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு இதில் நம்ம பால் சேர்க்குறோம். இந்த பால் நல்லா கொதிக்கிற பாலாக இருக்கணும். நான் இதில் தண்ணி எதுவும் சேர்க்கலை, பால்லையே இந்த கொழுக்கட்டை செஞ்சுருக்கேன். அவ்வளோ சாஃப்டாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும் பாலில் செய்யும் போது. இதை நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பாலை ஊற்றி சேர்த்துக்கணும். அது கூடவே 2 ஏலக்காவை நசுக்கி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1/4 மூடி தேங்காவை துருவி இது கூட சேர்த்துருக்கோம். இதையும் சேர்த்து நம்ம நல்லா இந்த மாவை பிசைஞ்சு எடுத்துக்கணும். பிசைஞ்சு எடுத்த இந்த மாவில் நம்ம 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறோம். நெய் சேர்த்துட்டு இந்த நெய்யையும் சேர்த்து ஒரு ஸ்பேச்சுலா வச்சு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ பாருங்கள், மாவு கையில் எப்படி ஒட்டாமல் இருக்குது. இதுதான் சரியான பதம். இதை ஒரு மூடி போட்டு மூடி 10 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. நம்ம 10 நிமிஷம் கழித்து இதை ஓப்பன் பண்ணிவிட்டு கையில் வந்து நம்ம கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் தேய்ச்சிக்கங்க. தேய்ச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவை ஒரு பால் மாதிரி உருட்டிட்டு நம்ம வீடியோவில் பார்க்குற மாதிரி ஒரு பிடிச்சு வைங்க. அதை பிடிச்சு வைக்கிறனால தான் அது பிடி கொழுக்கட்டை. இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம பிடிச்சு எடுத்து நம்ம இட்லி தட்டில் வச்சுக்கிறோம். இட்லி தட்டில் வச்சுட்டு தண்ணி சூடாக இருக்கும் போது தான் நம்ம இதை வேக வைக்கணும். இதை இட்லி பாத்திரத்துக்குள்ளே வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் இதை வேக வச்சு நம்ம எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பரான pidi kolukkattai ரெடி ஆயிடுச்சு. இது மேலே நம்ம தேங்காய் பூ தூவிக்கலாம். இதில் ஆல்ரெடி சுகர் இருக்கும், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் இதை ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் சிம்பிளையும் அழுத்துங்க. Thank you.